அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைமாட்சி. குறள் எண் முன்னூற்று எண்பத்தி ஐந்து. குறள்: இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருள்: இயற்றலும் பொருள் சம்பாதிக்க வேண்டிய முறையினை உருவாக்குதல். இங்கே சம்பாதிக்கிறத பற்றி சொல்லலை, சம்பாதிக்கிறதுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தி கொள்ளுதல். சிலர் தன்னுடைய திறமையை மேம்படுத்தி வாய்ப்பை தானே உருவாக்கி சம்பாதிப்பாங்க, சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறையை பண்ணுவாங்க. சிலர் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவாங்க. இந்த இடத்துல வாய்ப்பினை உருவாக்கணும், அதுதான் ஏற்றல். நாமளே ஏற்படுத்திக்கிறது, சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்ளுது. அடுத்தது ஈட்டல். சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொண்டு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது, பொருளினை ஈட்ட ஆரம்பிக்கிறோம். காத்தல், பொருளை வந்து சம்பாதிச்ச பொருளை வழியை உருவாக்கிடலாம், பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனால் சம்பாதித்த பொருளை பாதுகாக்கிறதுங்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய நுட்பமான செயல். காத்தலும் காத்த வகுத்தலும் அதை வந்து முறையாக பங்கிட்டு கொடுக்கணும். அரசனாகப்பட்டவன் தன்னுடைய குடிமக்களுக்கு முறையாக தான் சம்பாதித்ததை, தன்னுடைய செழுமையை, தன்னுடைய வளமையை முழுமையாக சரியான முறையில் சரி சமமாக சரி பங்காக வகுத்து கொடுக்கணும். அவ்வாறு செய்பவர் தான் சிறந்த அரசன்னு வள்ளுவர் சொல்கிறார். இப்போ நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோன்னா, ஒரு தனிப்பட்ட நபர் இருக்கார். அவர் வாழ்க்கையில் முன்னேறணும்னா வள்ளுவர் சொல்கிறாரு, இயற்றணும், வழியை உருவாக்கணும், சம்பாதிக்கணும், சேமிக்கணும், பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் சரியான முறையில் பங்கிட்டு கொடுக்கணும். அதுதான் சிறந்த அரசனுக்கு, அவன்தான் சிறந்த அரசன் ஆவான்னு அழகாக சொல்கிறார். அந்த மாதிரி செய்யக்கூடியவன், பகிர்ந்து கொடுக்கக்கூடியவன், தன்னுடைய குடிமக்களுக்கு எத்தனை பேராக இருந்தாலும் பகிர்ந்து நியாயத்தோட தர்மத்தோட பகிர்ந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவன் தான் சிறந்த அரசன் சொல்கிறாங்க. இப்போ நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும்போது ஒரு குடும்ப தலைம தலைவனானவன் வாய்ப்பை தேடி போய் அதை பயன்படுத்திக்கிறதுங்கிறது அரிது.
வாய்ப்பை தானே உருவாக்கிக்கிறதுங்கிறது மிக மிக அரிது. இது நம்மளுடைய சமுதாயத்தில் மிக சொற்பமானவர்கள் தான் இருக்காங்க. அவங்க தான் இந்த சமுதாயத்தில் மிளிர்றாங்க, ஜொலிக்கிறாங்க. ஏன்னா வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க மேலே வராங்க. இப்போ நாம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சரிசமமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை, சொத்தை பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிற மாதிரி, அந்த அரசனை மாதிரி நம்ம பேர் வாங்கணும்னா முதல்ல நம்மக்கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு பொருள் இருக்கணும். ஓடுறவனை பார்த்து ஐயோ அவன் ஓடுறானே நான் ஒதுங்கி நிற்கிறனே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறது அர்த்தமற்ற வீண் பேச்சு, வீண் சிந்தனை. படுத்துட்டு இருக்க நாம எழுந்து உக்காரணும், உட்கார்ந்துட்டு இருக்க நாம எழுந்து நிற்கணும், நிற்கக்கூடிய நாம எழுந்து ஓடணும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் வந்து தோற்றம் முடிவுன்னு வந்து ஒரு வரைபடம் இருந்தால் அதில் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு சில குறியீடுகள் இருக்கணும். அதுக்கு எழுச்சிங்கிறது மிக மிக முக்கியம். இங்கே எழுச்சி இல்லாமல் வளர்ச்சி கிடையாது. வள்ளுவர் மறைமுகமாக சில விஷயங்கள் நமக்கு வந்து இந்த குறள் மூலமாக நமக்கு நல்லா தெளிவுபடுத்துறாரு. பங்கிட்டு குறு கொடுக்கணும் சரிசமமாக நினைக்கிற இல்லையா, அதுக்கு முதல்ல வந்து நீ வந்து பொருளை வந்து ஈட்டி வச்சிருக்கணும். பொருளை ஈட்டி வைக்கணும்னா பின்னோக்கி பயணிக்க சொல்கிறார் நம்மளை. பொருளை ஈட்டி வைக்கணும்னா நல்ல ஒரு வேலையில் இருக்கணும். நல்ல ஒரு வேலையில் இருக்கணும்னா உன்னுடைய அறிவாற்றலை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். அறிவாற்றல் மேம்படும் போது நல்ல ஒரு வேலையில் இருப்போம். நல்ல ஒரு வேலையில் இருக்கும்போது நமக்கு தேவையான செல்வங்கள் கிடைக்கும். தேவையான செல்வங்களை பாதுகாத்து நம்மளுடைய மக்கள் செல்வங்களுக்கு அது சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கணும், வாய்ப்பு ஏற்படும். அதனால் சேர்க்கணும், உருவாக்கணும், சேர்க்கணும், பாதுகாக்கணும், சரியான முறையில் பங்கிட்டு பங்கிட்டு கொடுக்கணும். அந்த அரசன் பெற்ற பேரை நாமும் பெறணும்னா நாம் முதல்ல ஏற்ற தெரிஞ்சுக்கணும், ஓட தெரிஞ்சுக்கணும். நாம் விழுந்து கிடந்தா நம்முடைய அடுத்த தலைமுறையும் விழுந்து கிடக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையை, அந்த சோதனைங்கிற தமிழ் சொல்ல அந்த இரட்டை கொம்பு இருக்கு இல்லைங்களா, அதை உடச்சி பாருங்க, சாதனையாக மாறும். நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையின் இரட்டை கொம்பு உடைத்தால் அது சாதனை. நம்முடைய வாழ்க்கை சாதனையா இல்லை அதனுடைய பாதை வந்து வேதனையா அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாமளும் ஏற்றணும், நாமளும் வழியை உருவாக்கணும், நாமளும் சம்பாதிக்கணும், நாமளும் சேர்க்கணும், நாமும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கொடுக்கணும். சரி பங்கா அந்த அரசன் பெற்ற பேரை நாமளும் அனுபவிக்கணும், சந்தோஷத்தை உணரணும். அப்படின்னா அந்த அரசன் என்ன செய்கிறானோ அத்தனையும் நாம் செய்யணும். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஒரு அரசன் எவ்வளவு சிறப்பாக செயல்புரிகிறானோ, எடுத்த உடனே அரசனால் எடுத்து கொடுத்துட முடியாது. அதுக்கு பின்புலமாக அவனுடைய கடினமான உழைப்பு இருக்குது. நாமும் இந்த சமுதாயத்தில் நாமளும் ஒரு படி மேலே வரணும். நம்முடைய அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததியும் மேலே சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை வாழணும், வளர்ச்சி அடையணும்னா நாம் உக்காந்துருக்கக்கூடாது. எழுந்து நிற்கணும், நடக்கணும், ஓடணும். அப்போ தான் நாம் கொண்டாடக்கூடிய வெற்றியை நம்முடைய அடுத்த தலைமுறை சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. நன்றி.